Anura Kumara Dissanayake මණ්ඩ ඵලදායී நினைக்கிறார்.
விமான நிலையத்தை நோக்கி பறக்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் அதிசொகுசு கார்கள். நாட்டை விட்டு அவசர அவசரமாக வெளியேறும் ஊழல்வாதிகள். அடுத்தடுத்து அதிரடி கொடுக்கும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார. புதிய ஜனாதிபதி பதவியேற்றதில் முதலாவது மாற்றம். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி புறப்பட்டார் ஜனாதிபதி அனுர. தெரிந்து கொண்ட மக்கள் சுற்றி வளைத்து பெரும் வரவேற்பு. விரைவில் மீண்டும் வாக்குச்சாவடிகளுக்கு செல்ல உள்ள இலங்கை மக்கள். இலங்கை அரசியலில் ஏற்பட்ட முதல் மாற்றம் ஜனாதிபதி அனுரவின் முதல் வெற்றி. 30,000 ரூபாவில் ஜனாதிபதியின் பதவியேற்பு நிகழ்வு ஆரம்பமானது. அனுரவின் ஆட்டம். ஜனாதிபதி அனுர முப்படை தளபதிகளை அவசரமாக அழைத்தார். பரபரப்பாக இயங்கும் ஜனாதிபதி செயலகம். புதிய ஜனாதிபதி வழங்கிய முதல் நியமனம். ஜனாதிபதி செயலாளராக நந்திக்க குமநாயக்க நியமனம். இலங்கை மக்களின் கனவுகளை நிறைவேற்றுவார் அனுர, டக்ளஸ் நம்பிக்கை. தமிழர் பகுதியில் கொண்டாடப்பட்ட அனுரவின் வெற்றி. பாற்றோறு பட்டாசுகளுடன் பெருமெடுப்பில் கொண்டாட்டம். இந்த ஜனாதிபதி பதவிக்கு பின்னர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை நாடு காணாது. தேசிய மக்கள் சக்தி அதிரடி அறிவிப்பு. தரம் 5 புலமை பரிசில் வினாத்தாள் விவகாரம். பணிப்பாளர் கைது, சூடாகும் விவகாரம். புதிய ஜனாதிபதிக்கு பட்டாசு கொளுத்தியவர் வைத்தியசாலையில் நடந்தது என்ன? ஜனாதிபதி அனுரவுக்கு சீன ஜனாதிபதி வாழ்த்து. அனுரவின் தொலைபேசி இலக்கத்தை தேடும் உலக தலைவர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்கா வாழ்த்து. இலங்கையில் புதிய ஜனாதிபதி தெரிவாகியுள்ள நிலையில் அரசியல் மட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்துள்ளன. கடந்த ஆட்சி காலத்தில் முக்கியத்துவம் பெற்றிருந்த பல அரசியல்வாதிகள் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்த அரசியல்வாதிகளின் மனைவிகள், பிள்ளைகள் இரவுடன் இரவாக வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கும் சமயத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி அதிசொகுசு வாகனங்கள் அதிவேகமாக பயணித்து பல காட்சிகள் சமூக வலைதளங்களில் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் பாரிய ஊழல் மோசடிகள் மற்றும் பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்களே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளனர். இந்தியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, துபாய் போன்ற நாடுகளுக்கு அவர்கள் அவசரமாக சென்றுள்ளனர். இலங்கையில் ஊழலுக்கு எதிராக செயற்பட்டோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக சூளுரைத்த Anura Kumara Dissanayake ஜனாதிபதியாக பதவி வகித்துள்ள நிலையில் இவ்வாறு பல அரசியல்வாதிகள் தப்பிச் செல்கின்றனர். பல அரசியல்வாதிகள் தமது குடும்பத்தை பாதுகாக்கும் நோக்கத்தில் இவ்வாறு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் அனுரகுமாரவை விமர்சித்த ஒரு சில அரசியல்வாதிகளும் பொதுவெளியிலிருந்து மறைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய ஜனாதிபதி ஊழல் மற்றும் விதிமீறல் குற்றங்களுக்கு எதிரானவர் என்று பலராலும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
இலங்கையில் இதுவரை காலமும் தேசிய கீதம் பாடப்படும் போது நாற்காலியை விட்டு பௌத்த துறவிகள் எழுந்திருப்பதில்லை. இந்நிலையில் 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று இன்றைய தினம் இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றார். இந்நிலையில் இதுவரை காலமும் எழுந்திருக்காத பிக்குகள் இன்று தேசிய கீதம் பாடப்பட்ட போது எழுந்து நின்றனர். இந்த சம்பவம் அனுரவின் ஆட்சியில் இலங்கையில் மாற்றத்துக்கான அத்திவாரமாக அமைந்துள்ளதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கண்டி தலதா மாளிகைக்கு விஜயம் செய்து வழிபாடுகளில் ஈடுபட்டார். ஒரே நாளில் இத்தனை செயற்பாடுகளை செய்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அடையாளம் காணப்பட்டுள்ளார். கண்டிக்கு ஜனாதிபதி பயணிப்பதை தெரிந்து கொண்ட மக்கள் பலர் அங்கு கூடியிருந்ததாக கூறப்படுகிறது. வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் பிரமுகர்களுக்கான புத்தகத்தில் தமது கையொப்பத்தை இட்ட பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டி தலதா மாளிகையிலிருந்து திரும்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இதற்கான ஆரம்ப எதிர்பார்ப்பை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டவுடன் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இதன்படி நாடாளுமன்ற தேர்தல் உடனடி தேவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அதற்கான காலத்தை அவர் குறிப்பிடவில்லை. பொதுவாக ஜனாதிபதி தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவருக்கு அவசியமான மற்றும் வசதியான அமைச்சர்களை அமைப்பது வழமையான ஒன்றாகும். இதன்போது ஜனாதிபதியால் தமது திட்டங்களை முன்னெடுக்க முடியும். அதுவும் தற்பொழுது ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த இந்த வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் தக்க வைத்துக் கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே அனுரகுமாரவின் எதிர்பார்ப்புக்கு அர்த்தம் இருப்பதாக அரசியல் தரப்பினர் குறிப்பிடுகின்றனர். அதுவரை தற்காலிக அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இலங்கையில் 9வது ஜனாதிபதி தேர்தல் அமைதியான முறையில் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இடதுசாரி கொள்கைகளை கொண்ட அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ஜனாதிபதி பதவியேற்பு விழா வெறும் 30,000 ரூபாய் செலவில் முடிக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வலம் வருகின்றன. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் வழமைக்கு மாறாக எவ்வொரு வெற்றி கொண்டாட்டங்களும் நிகழவில்லை. பொதுவாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போதும் அந்த தொகுதியில் உள்ள ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தி ஆரவாரம் செய்வார்கள். வீதிகளெங்கும் குப்பை கூளமாக பட்டாசு தூளுகள் மாறியிருக்கும். காற்றும் மாசுபட்டிருக்கும். வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கும். என்றாலும் இம்முறை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கும் போது எந்தவொரு பட்டாசு வெடிகள் மற்றும் கொண்டாட்டங்களும் மிக குறைவாகவும் அமைதியான முறையிலும் இடம்பெற்றது. மாற்றம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரவுக்கு இதுவும் வெற்றியாகவே கருதப்படுகிறது. வெற்றியுடன் ஆரம்பிக்கப்பட்ட அவரின் ஜனாதிபதி பயணம் எவ்வாறு அமையும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்படை தளபதிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவியேற்ற நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அவசரமாக முப்படை தளபதிகளை வருமாறு அழைத்து இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் புதிய ஜனாதிபதியின் அதிரடி முடிவுகள் காரணமாக பரபரப்பு நிலவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதியின் செயலாளராக கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்தில் நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க அபிவிருத்தி பொருளாதாரத்தில் கலாநிதி பட்டம் பெற்ற ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர் என்பதுடன் ஒரு நல்ல நிர்வாகி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை தொடர்ந்து தமிழர் பகுதியில் அனுரவின் வெற்றியை முன்னிட்டு பாற்சோறு பட்டாசுகளுடன் பெரும் எடுப்பில் கொண்டாட்டம் நிகழ்த்தப்பட்டது. வவுனியாவை பொறுத்தவரையில் வவுனியா தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து வவுனியாவில் அந்த கட்சியின் ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவம் வவுனியா இரட்டை பெரிய குளத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது பொதுமக்களுக்கு பால்சோறும் வழங்கியிருந்தனர். இதேவேளை இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் இன்று திங்கட்கிழமை காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்நிலையில் மன்னாரில் இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை 11:30 மணியளவில் ஆதரவாளர்களால் வெற்றி கொண்டாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் பஜார் பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட கிளையினால் வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதன்போது பொங்கல் பொங்கி மக்களுக்கு வழங்கப்பட்ட தமது வெற்றியை அமைதியான முறையில் கொண்டாடினர். இதன்போது அவர் வாக்குறுதி வழங்கிய மன்னார் மாவட்டத்தில் உள்ள சில பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு வழங்க வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்தனர். குறித்த நிகழ்வில் ஆதரவாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை திருகோணமலை கிண்ணியா பகுதியை பொறுத்தவரை இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். கிண்ணியா புகாரியடி சந்தியில் கட்சியின் ஆதரவாளர்கள் இன்று திசை காட்டி வடிவிலான கேக்கினை வெட்டி வெற்றி களிப்பில் ஈடுபட்டனர். இதில் கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் ஆதரவாளர்கள் வெற்றியை கொண்டாடினர். குறித்த வெற்றி கொண்டாட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் இன்று காலை பொங்கல் பொங்கி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை ஆதரவாளர்கள் கொண்டாடியுள்ளனர். இதன்போது பொதுமக்களுக்கு பொங்கல் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவரின் ஆதரவாளர்கள் பலர் காலிமுகத்திடல் பகுதியில் திரண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். நாடு அனுரவுக்கு என்கின்ற வாசகம் அடங்கிய பதாதைகள் மற்றும் இலங்கை தேசிய கொடியுடன் உற்சாகமான வரவேற்பை வழங்கியுள்ளனர். மேலும் புதிய ஜனாதிபதியான அனுரவுக்கு ஆதரவான கோஷங்களை எழுப்பி தமது மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர்.
இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட ஆதரவாளர்கள் இன்று வெற்றியை கொண்டாடும் முகமாக நகரின் மத்தியில் வெற்றி களிப்பில் ஈடுபட்டனர். பாற்சோறு பகிர்ந்தும் நகரின் மத்தியில் வேட்டுச் சத்தங்களுடனும் தமது வெற்றியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டனர். இலங்கையின் கடைசி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் குழு உறுப்பினர் சுனில் ஹெந்துனத்தி தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹெந்துனத்தி, இந்த ஜனாதிபதி பதவிக்கு பின்னர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை நாடு காணாது என்று உறுதியளித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்கும் ஜனாதிபதி தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நோக்கத்துக்காக பொதுமக்கள் தங்களின் ஆதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்றும் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது ஆரம்பம்தான், மக்களின் அங்கீகாரத்துடனும் உதவியுடனும் இந்த தேசத்தை கட்டியெழுப்புவோம் என சுனில் ஹெந்துனெத்தி மேலும் தெரிவித்தார். கடந்த வாரம் பாடசாலைகளில் இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் வினாத்தாள் விவகாரம் தொடர்பில் மேலும் ஒருவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தில் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் வினாத்தாள் வெளியானதாக கூறப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து பிள்ளைகளின் பெற்றோர்கள் கொதித்தெழுந்த நிலையில் அது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த இளைஞர் ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கொரணை தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கொரணை பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞர் ஒருவரை காயமடைந்துள்ளார். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை கொண்டாடுவதற்கு வீதியின் நடுவே பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ந்த நிலையில் பட்டாசுகள் வெடிக்காமல் இருந்துள்ளன. இதையடுத்து இளைஞன் குறித்த பட்டாசுகளை சோதனையிட்டு பார்த்துக் கொண்டிருந்த போது அந்த பட்டாசுகள் திடீரென்று வெடித்து சிதறியுள்ளன. இதில் காயமுற்ற இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீன ஜனாதிபதி சி ஜின்பிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சீனாவும் இலங்கையும் பாரம்பரிய நட்பு அண்டை நாடுகளாகும். இரு நாடுகளும் ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்திக் கொண்ட கடந்த 67 ஆண்டுகளில் இருதரப்பும் பரஸ்பர புரிந்துணர்வையும் ஆதரவையும் வழங்கி உலகின் நட்பு ரீதியான சகவாழ்வு மற்றும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்புக்கு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கின்றன. எங்களது பாரம்பரிய நட்பை கூட்டாக முன்னெடுத்துச் செல்வதற்கும் அரசியல் பரஸ்பர நம்பிக்கையை பலப்படுத்துவதற்கும் உயர்தர பெல்ட் அண்ட் ரோட் ஒத்துழைப்பில் அதிக பலனளிக்கும் விளைவுகளை அடைவதற்கும் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக சீன ஜனாதிபதி சி ஜின்பிங் தங்களுடைய வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் வாழ்த்து தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் உத்தியோகபூர்வ தளத்தில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், வாக்களிக்கும் உரிமையை அமைதியான முறையில் பயன்படுத்திய இலங்கை மக்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். இந்த தேர்தல் இலங்கையின் ஜனநாயக அமைப்பின் பலம், அமைதி மற்றும் ஜனநாயக வழிமுறைகளின் மூலம் அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் குடிமக்களின் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். ஒரு நிலையான, வளமான மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட சமூகத்தை கட்டியெழுப்ப இலங்கைக்கு அமெரிக்கா ஒத்துழைப்பு வழங்கும். ஜனநாயக விழுமியங்கள் மற்றும் தேசிய இறையாண்மைக்கு மதிப்பளிக்கும் அடிப்படையிலான எமது இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து செயற்பட நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். மேலும் நமது நாடுகளுக்கிடையே பொருளாதார பாதுகாப்பு மற்றும் ஆழமான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து மக்களதும் கனவுகளை ஈடேற்றுவார் என்பதை எதிர்பார்க்கிறோம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, Tamil பேசும் மக்களின் அபிலாஷைகளையும் நாட்டின் பொருளாதார நிலைமைகளையும் மனதில் நிறுத்தி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நாம் தீர்க்கமான முடிவொன்றை எடுத்து செயலாற்றியிருந்தோம். ஆனாலும் எமது நம்பிக்கைகளுக்கு மாற்றாக இலங்கை தீவில் வாழ்கின்ற மக்களில் கணிசமானவர்கள் ஆட்சி மாற்றம் ஒன்றையே தமது விருப்பமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மாற்றத்தை விரும்பி வாக்களித்த மக்களின் மன விருப்பங்களுக்கு நாம் மதிப்பளிக்கிறோம். அதேவேளை சமத்துவமான தேசத்தை உருவாக்கும் கனவுடன் ஆட்சி அமைத்திருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அனைத்து மக்களதும் கனவுகளை ஈடேற்றுவார் என்பதையும் எதிர்பார்க்கிறோம். எமது வேண்டுகோளை ஏற்று எமது அரசியல் வழி நின்று வாக்களித்த மக்களுக்கும் நமது ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றும் வகையில் வாக்களிப்பில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். இதுவரை காலமும் எமது நாடாளுமன்ற அரசியலில் தேசிய நல்லிணக்க வழிமுறை வரலாற்றில் அரசுகளுக்கு உள்ளிருந்தும் வெளியே இருந்தும் மக்கள் நலன் சார்ந்து நாம் உறுதியுடன் செயலாற்றி வருகிறோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்பதே என்று மாறாத எங்களுடைய அரசியல் இலக்கு என்பதை அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாயிட்டு நினைக்கிறேன்.
விமான நிலையத்தை நோக்கி பறக்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளின் அதிசொகுசு கார்கள், நாட்டை விட்டு அவசர அவசரமாக வெளியேறும் ஊழல்வாதிகள், அடுத்தடுத்து அதிரடி கொடுக்கும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார. புதிய ஜனாதிபதி பதவியேற்றதில் முதலாவது மாற்றம். கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி புறப்பட்டார் ஜனாதிபதி அனுர. தெரிந்து கொண்ட மக்கள் சுற்றி வளைத்து பெரும் வரவேற்பு. விரைவில் மீண்டும் வாக்குச்சாவடிகளுக்கு செல்ல உள்ள இலங்கை மக்கள். இலங்கை அரசியலில் ஏற்பட்ட முதல் மாற்றம் ஜனாதிபதி அனுரவின் முதல் வெற்றி. 30,000 ரூபாவில் ஜனாதிபதியின் பதவியேற்பு நிகழ்வு ஆரம்பமானது. அனுரவின் ஆட்டம்.
ஜனாதிபதி அனுர முப்படை தளபதிகளை அவசரமாக அழைத்தார். பரபரப்பாக இயங்கும் ஜனாதிபதி செயலகம். புதிய ஜனாதிபதி வழங்கிய முதல் நியமனம். ஜனாதிபதி செயலாளராக நந்திக்க குமநாயக்க நியமனம். இலங்கை மக்களின் கனவுகளை நிறைவேற்றுவார் அனுர, டக்ளஸ் நம்பிக்கை. தமிழர் பகுதியில் கொண்டாடப்பட்ட அனுரவின் வெற்றி, பாற்றோறு பட்டாசுகளுடன் பெருமெடுப்பில் கொண்டாட்டம். இந்த ஜனாதிபதி பதவிக்கு பின்னர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை நாடு காணாது. தேசிய மக்கள் சக்தி அதிரடி அறிவிப்பு. தரம் 5 புலமை பரிசில் வினாத்தாள் விவகாரம், பணிப்பாளர் கைது, சூடாகும் விவகாரம். புதிய ஜனாதிபதிக்கு பட்டாசு கொளுத்தியவர் வைத்தியசாலையில் நடந்தது என்ன? ஜனாதிபதி அனுரவுக்கு சீன ஜனாதிபதி வாழ்த்து. அனுரவின் தொலைபேசி இலக்கத்தை தேடும் உலக தலைவர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்கா வாழ்த்து.